தலைவர் எப்போ வந்தாரு?
போன வாரம் வந்தாங்க.
போன வாரம் வந்தாரா? அப்படி ராஜபாளையத்தை பத்தி என்ன சொன்னாரு?
அவருக்கு எப்பவுமே பிடிக்கும் ராஜபாளையத்தை. எங்களுடைய தலைவர் முதலமைச்சரானதுக்கப்புறம் 50 கோடி ரூபாயில் ஆஸ்பத்திரி கொடுத்துருக்குறாங்க. ஏற்கனவே இங்கே ஆர்டிஓ ஆஃபீஸ் இருந்தது, கிருஷ்ணன் கோயிலுக்கு அங்கிட்டு கொண்டு போயிட்டாங்க. எங்கள் ஊர் மக்கள் வந்து 40 கிலோமீட்டர் தூரம் போகக்கூடிய சூழ்நிலை இருந்துச்சு. அதே நான் ஆர்டிஓ ஆஃபீஸு 40 கிலோமீட்டர் போனோம், கிருஷ்ணன் கோயிலுக்கு தான் போகணும்.
ஆர்டிஓ ஆஃபீஸ்க்கு லைசன்ஸ் எடுக்கணும்னா எது போனாலும்
ஆனால் அதை எங்களோட முதலமைச்சர்கிட்ட சொல்லி 2023 அறிவித்து இன்றைக்கி ராஜபாளையத்துக்கு ஆர்டிஓஸ் கொண்டு வந்துட்டோம்.
சூப்பர்,
இன்றைக்கி நம்ம பிள்ளைங்க இங்கே லைசன்ஸ் எடுத்துக்கலாம், எல்லாமே போய்க்கலாம் ராஜபாளையம்.
லைசன்ஸ் எடுத்துக்கலாம். அரசு மருத்துவமனை சொல்லியிருந்தீங்க 50 கோடி செலவுல. அதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது அரசு?
அரசு மருத்துவமனை வந்து நான் வந்ததுக்கப்புறம் நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் வாங்கி கொடுத்துருக்குறேன். நிறைய MLA ஃபண்டாக இருந்தாலும் சரி, நிறைய ஆஃபீஸர்ஸை பார்த்து எதிர்கட்சியில் இருக்கும்போது பார்த்தாலும் ஆளுங்கட்சியில் இருக்கும்போது நிறையா கொண்டு வந்து இன்றைக்கி டிஸ்ட்ரிக்ட்லேயே வந்து இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு மாதம் 400 குழந்தை இன்றைக்கி பிறகு பிரசவம் 400 350லேருந்து 400 குழந்தை பிறகு.
ஓ, பிரசவ அறை.
ஏன்னா இது வந்து ராஜபாளையம் வந்து மெங்கல் எல்லா தொகுதிக்கும், சிலுவத்தூர் தொகுதி பக்கத்தில் வரும், சாத்தூர் தொகுதி ராஜபாளையம் யூனியன் சாத்தூர் தொகுதி இருக்கும். அதனால் சங்கரன் கோயில் பக்கத்தில் வந்துடும், வாசனூர் சிவகிரி தாண்டா வாசனூர், எல்லாத்துக்கும் ராஜபாளையம்.
கிராமங்கள் குக்கிராமங்கள் எல்லாரும் இங்கே பாத்துக்கிற மாதிரி.
ராஜபாளையம் ஐயப்பன் கோயில் போனாலும் இதுதான் ரூட்டு என்னாச்சு. அப்பாட்டு குற்றாலம் போனாலும் இப்படி தான் போகணும். ஆனால் இங்கேருந்து நம்ம ஒரு அடிபட்டு ஆஸ்பத்திரி போனால் கூட பாளையங்கோட்டை இல்லை மதுரை தான் போகணும். அந்த ஒரு விபத்துக்கான ஒரு இது நம்மள்ட்ட இல்லாமல் இருந்துச்சு. என்னுடைய ஆசை வந்து அது ஒன்று தான். உடனே முதலமைச்சர்கிட்ட நான் தொடர்ந்து மாவட்ட தலைமை அறிவிக்கப்பட்டு இன்றைக்கி அந்த பணிகள் முடிஞ்சு இன்னும் சில நாள்களில் அது திறக்க இருக்காங்க. அதுக்குடைய கருவி எல்லாமே வந்து இறங்கிருச்சு. அப்போ அது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக தான்.
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி.
இனிமேல் யாரும் பாளையங்கோட்டைக்கோ மதுரைக்கோ ரிக்கவரி பண்ணாத அளவுக்கு இந்த ஸ்பெஷலிஸ்ட்டை இங்கே கொண்டு வந்துட்டோம். பட் 4 வழிச்சாலையும் நாங்கள் ஓரளவு முடித்து கொண்டு வந்துட்டோம். அதே மாதிரி இணைப்புச் சாலை ஒன்று போடுறோம். சத்தி கண்மரத்துலேருந்து ஒரு இணைப்புச் சாலை போடுறோம். அந்த மாதிரி இணைப்புச் சாலை போடும்போது ஆட்டோமேட்டிக்காக ராஜபாளையத்தில் நெரிசலே இல்லாத அளவுக்கு இந்த பணிகளை செஞ்சுருக்கிறோம். அதே மாதிரி தோம்பட்ட நாய்களில் தெப்ப திருவிழா 30 வருஷமாக ஓடாத கூட அதுக்கு தெப்ப திருவிழாவுக்கு ஒரு 6 கோடி ரூபா வாங்கிட்டு வந்து முதலமைச்சர் வாங்கிட்டு வந்து அதையும் தெப்ப திருவிழா ஓட விட்டுட்டோம். 30 ஆண்டுகளும் கழிச்சு நிறைய அதே மாதிரி நாங்கள் செஞ்சுருக்கிறோம்.
மகிழ்ச்சி.
அதே மாதிரி வாட்டர் சப்ளை வந்து தாமிரபரணி குடிநீர் இருக்கணும். இப்போ பழைய பேருந்து புதிய பேருந்து நிலையாக்குனது, அதே மாதிரி யூஜிடி பாதாள சாக்கடை திட்டம், அதே மாதிரி கிராமங்களில் பூராமே செட்டியார்பட்டி பேரூராட்சி இருக்கட்டும், சேத்தூர் பேரூராட்சி இருக்கட்டும், கிட்டத்தட்ட 10 10 கோடி ரூபா வாட்டர் சப்ளை வாங்கிட்டு வந்து அந்த பணிகளை இப்போ முடிகிற நிலைமையில் இருக்குது.
ம் ம்.
ஜனவரிலேருந்து ஃப்ரெஷ்ஷாக எல்லாத்துக்குமே டெய்லி தண்ணி சப்ளை கொடுக்கலாம் ராஜபாளையத்தில்.
ஓ, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி.
கிராமங்கள்லாம் ஃபுல்லாக அந்த அளவுக்கு பணிகள் நடந்துகிட்ருக்கு.